ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சா நமது ராசிக்கு இன்னும் அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும், என்னென்ன செய்யாம தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காமல் அனைவரும் உழைப்பை நம்பியே வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இனிமையான வளங்கள் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பத்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி திருநாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இது எல்லாமே சிறப்பான ஒரு கிரக அமைப்புங்க. மேலும் ராசி அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் இன்னும் ஓரிரு தினங்களுக்கு பிறகு மிகச் சிறப்பான நிலைக்கு வருவார். எனவே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல எதிர் எதிர்காலம் காத்திருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. சந்திர பகவான் உங்களுக்கு குருவா குரு பார்வை பெறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி உங்களுடைய தொழிலிலும் சரி இன்றைக்கு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்காக இன்னைக்கு சூப்பரா நீங்க பிளான் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த புதிய திட்டங்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்திற்காக இன்னைக்கு தீட்டுவதால் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளும் இருக்கு. அதை ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களையே அறியாமல் உங்களுக்கு கருத்துக்கள், சென்டிமெண்ட் வந்து யாரையாவது காயப்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைக்கு இன்றைய தினத்துல உங்க கையில இருக்கிற பணம் வந்து எளிதாக செலவாகும் என்னாலும் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் நாளாக பணப்புழக்கங்கள் தாராளமாக தாராளமாக இருக்குங்க. இன்றைக்கு உங்களுடைய பணப்புழக்கங்கள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் ஒன்றும் பெருசா தெரிவிக்காது. ஏன்னா ப பண பண நெருக்கடி ஏற்படாமல் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்களுடன் நீங்கள் தனிமையின் சக்தியை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். எதிர்காலத்திற்காக நீங்கள் சிறப்பாக நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய யோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு வளர்த்துக்கிறது உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல பலனை தருவதாக அமையும். சொத்துக்கள் ஏதாவது விலங்குகள் இருந்து வந்திருந்தா அந்த விலங்கு விலங்குகள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணை மீது, உங்களது பார்ட்னர் மீது சரியான கவனம் செலுத்தணுங்க. அப்படி செலுத்தலைன்னா அவர் கொஞ்சம் அப்செட் ஆவார். எனவே அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இல்லைன்னா சில சங்கடங்கள் ஏற்படும். இன்றைய தினம் நேரத்து நேரத்தை வந்து எவ்வளவு பலமா இருக்குது அப்படின்றத உணர்ந்து நேர மேலாண்மையுடன் செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் தனிமையில தான் இருக்க விரும்புவீங்க. ஆனாலும் அவ்வாறு செய்யறது உங்களுக்கு நல்ல நன்மை தான் இருக்கும். எனவே தனிமையில் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே தனிமையை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். திருமண வாழ்வில் கொஞ்சம் சலிப்பு இன்னைக்கு ஏற்படலாங்க. ஆனால் அதை சுவாரஸ்யமா நீங்க மாத்திக்க முடியும். அதுக்காக நீங்க பிளான் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் ஒரு அற்புதமான மாலை நேர டின்னர் நீங்க சாப்பிட வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மன சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போக நீங்க அனுமதிக்காம இருக்கிறது இன்னும் நல்ல ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தர வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது உங்களுக்கு இன்னைக்கு முக்கியமா நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. மாலை நேரம் மனதிற்கு இனிய நல்ல செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சியில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது திட்டத்தை ப- பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வந்து எதிர்காலத்தை வந்து ஃபியூச்சர் வந்து பிரைட் ஆக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி திட்டத்தை நீங்க உருவாக்கிக்கிறது நல்லதுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு டார்க் கிரீன் கலர், பச்சை கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலரா இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா அமையுங்க. இப்போ நீங்க நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா ஒரு நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இல்ல உங்களுக்கு மொபைலில் வந்து நோட்டிஃபிகேஷன் தரம் வரணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்னைக்கு யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்னைக்கு கற்பனை வளம் பெருகும் நாளாக அமையுங்க. கற்பனை வளம் சார்ந்த துறை துறையில இருக்கிறவங்களுக்கு இலக்கியம், எழுத்து அல்லது அந்த கிராஃபிக்ஸ் டிசைன்ஸ் இதெல்லாம் மாதிரி இந்த மாதிரி கற்பனை சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு அறிவு கிளை கிளைய பிரியக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகமானாலும் அதற்கேற்ப பண வரவுகள் வந்து அதிகரித்து கொண்டே இருப்பதால் பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை பெருகுங்க. சில ஆபரண பொருட்கள் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அதை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பண வரவு இருக்கிறதுனால. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மதிப்பு செல்வாக்கெல்லாம் கூடக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. உங்களுடைய புகழ் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நிலையான ஒரு சிந்தனைகள் மூலமாக உங்களது குழப்பங்கள் குறையும். மனசு அலைபாய விடாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இதன் இன்றைய தினம் உங்களது மனத்தை கட்டுப்படுத்தி நீங்க நிலையான ஒரு சிந்தனைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இன்றைக்கு கண்டிப்பா உங்களுக்கு செல்வாக்கு புகழ் இருக்கிறதுனால ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியான நாளா அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கு. நமது வீடியோ போட்ட உடனே சுட சுட நீங்க நமது வீடியோ பார்க்க முடியும். அதுவும் மிஸ் செய்யாம நமது எல்லா வீடியோவும் நீங்க பார்க்க முடியும் தினசரி. ஸோ நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. Thank you friends, have a wonderful day.